sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாத சிவராத்திரி. இன்னைக்கு இந்த நல்ல நாளில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்காரு. ஒரு ஹாலிடே, அதனால குடும்பத்தோட நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நாம தான் அமைத்து கொள்ளணும். எந்த விதமான மன சஞ்சலமோ இல்லை குடும்பத்தில் பிரச்சனைகளோ உடல் ஆரோக்கிய குறைபாடுகளோ எதுவும் இருக்காது. அது இது ஒரு ஹாலிடே டைம் வேறு. ஸோ ஃபேமிலியோட நல்லா நீங்கள் பிளான் பண்ணலாம். மாத சிவராத்திரி அப்படிங்கிறதுனால ஒரு சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்னைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் இறக்கங்கள் எதுவுமே இல்லை. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில விரய செலவுகள் இருக்கலாம். உறவினர்களின் வருகை, விருந்தினர்களின் வருகை, நண்பர்களின் வருகை, இல்லை இவங்களுக்காக நம்ம செலவு பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் லாபத்தில் சுக்கிரன் சனி இருப்பது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு சூப்பரான நாள்னு சொல்லலாம். ஸோ வியாபாரம், சிறு தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரியானவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விசேஷமான நாளாக இருக்கும். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ராகு காலத்தில் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கலாம். நண்பர்களோடையோ அல்லது உறவினர்களோடையோ இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுப்பதாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் இந்த எந்த விதமான மனக்லேசம் இல்லாத நாளாக அமையும். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நல்ல ஒரு தீர்க்கமான முடிவாகவே அமைகிறது. இன்று மாத சிவராத்திரியாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடு, இல்லை உச்சிக்கால பூஜையில் வில்வ அர்ச்சனை, பால் அபிஷேகம், இந்த மாதிரியான வழிபாடுகள் மனதிற்கு ஆறுதலை தரும். கடகராசி அன்பர்கள், உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு படுத்தலாகவே இருக்கும். ஒரு சின்ன பல்லு வலியோ தலைவலியோ நம்ம ஹோல் டே, அதுவும் ஒரு நல்ல சண்டே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரியான சில உடல் உபாதைகள் நம்மளை வந்து என்ஜாய் பண்ண விடாமல் போயிடும். அதனால் காலையிலேயே விநாயகர் ஆலய வழிபாடை வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சின்ன சின்ன உடல் உபாதையை கொடுக்கலாம். பத்தாம் இடத்தில் சந்திரன் மறைவில் இருப்பதனாலும் சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகமாக இருப்பதனாலும் கடகராசிக்காரர்கள் உங்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாக முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். சிவன் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலய வழிபாடும் சிறந்தது.
சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சொத்து விவகாரங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. நண்பர்களின் உதவி மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி. கோதுமை தானம் செய்து மற்றும் சிவன் ஆலயத்தில் தயிர் சாதம் அன்னதானம் செய்வது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகளும் மனக்லேசங்களும் வந்து போகலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய உறவினர்களை சந்திப்பது மனதிற்கு அமைதியை தரும். ஆலய வழிபாடுகள் மற்றும் இன்றைய நாளில் அன்னதானங்களும் உங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கடன் வசதிகள் அல்லது கடன் பெறுவது, கடன் கொடுப்பது இது அனைத்திலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். பெரிய அளவுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான மன கிளேசங்களும் அமையாது. இன்று சிவராத்திரி மாலை நேரத்தில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், சந்திரன் இன்று ஆறாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சில செலவுகளை அதிகரிக்கும். நண்பர்களிடத்தில் மன கஷ்டங்களும் மன கிளேசங்களும் உருவாகலாம். சின்ன சின்ன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்று வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்டதிலேயோ மாற்றங்களை பார்ப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த மாற்றங்களும் நன்மையை தருவதாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையும். தந்தை மற்றும் தாய் குடும்பம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். ஏழாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவானின் பார்வை காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நிர்பந்தங்களும் சந்தர்ப்பங்களும் வரலாம். ஒரு சிலர் குடும்பத்தில் இன்று திருமண யோகங்கள் அமையும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளால் பெருமை சேரும். வீடு வாங்குவது, வீடு விற்பது போன்ற விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முடிவுகள் அனைத்தும் நன்மையை தரும். சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் நண்பர்களை சந்திப்பதும் இன்று உங்களுக்கு மன ஆறுதலை தரும். குடும்ப குழப்பங்கள் தீரும்.
கும்பராசி அன்பர்கள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் மாறும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல், புதிய வியாபார தொடக்கங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பரம்பரையாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், வீடு வாங்குவது விற்பது இதில் இருந்த குழப்பங்களும் மாறும். இன்று தன லாபங்கள் இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவியோ எதிர்பார்த்த பண உதவியோ இன்று கைக்கு வந்து சேரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிம்மதியான நாளாக இருக்கும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியங்கள் மேம்படக்கூடியதாகவும் அமைகிறது. இன்று மாத சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம்.